சென்னை கோடம்பாக்கம் புலியூர் சாலையில் உள்ள திருநாவுக்கரசர் உழவார நற்பணி சங்க மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்குதல் மற்றும் சிவனடியார்களுக்கு உடைகள் மற்றும் மருத்துவ காப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின் சங்க நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் உள்ள கோவில்களை சுத்தம் செய்வது, பழுதடைந்த பாகங்களை சரி செய்வது, சுவாமி சிலைகளை பராமரிப்பது மற்றும் தலங்களை சீரமைப்பது போன்ற தெய்வீக பணிகளை செய்து வரும் அடியார்களை உழவார பணியாளர்கள் என்று அழைப்பதுண்டு. அவ்வகையில் எங்கள் திருநாவுக்கரசர் உழவார நற்பணி சங்கம் துவங்கப்பட்ட 2 ஆண்டுகளில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள 40க்கும் மேற்பட்ட திருத்தலங்களில் உழவார பணிகளை செய்து வந்துள்ளோம். அந்த வகையில் மூன்றாம் வருட துவக்க விழாவினை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் 40க்கும் மேற்பட்ட சிவனடியார்களுக்கு 10 லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை மற்றும் உடைகள் வழங்கப்பட்டன. எங்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் சிரம் தாழ்ந்த கோரிக்கையாக உழவார பணிகளில் ஈடுபடும் அடியார்களுக்கு ESI என்று அழைக்கப்படும் மாநில ஊழியர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தினை செயல்படுத்தி தர வேண்டும் என்று கூறினர். நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் முருகன், சூரிய நாராயணன், பூபாலன், செந்தில்நாதன், அண்ணாமலை, ரவிச்சந்திரன், பெருமாள், சிவ.